ஹஸ்பண்ட் ஆபரேஷன் முடிஞ்சும் ஒவ்வொருத்தரையா பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு ஜெயமா கொடுத்த மொய் பணத்தை வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போக முடியாத ஃபங்க்ஷனுக்கும் அவங்க செய்ய வேண்டிய மொய்யை கரெக்டா செஞ்சுட்டும் இருக்காங்க. இந்த கேப்ல பொண்ணை கண்டுக்காம விட அந்த பொண்ணு அவ லவ் பண்ண பையனோட காட்டுக்குள்ள ஓடி போயிரா. இங்க பொண்ணு காணணும்னு ஜெயமா தேடிட்டு இருக்க, அங்க பையனை காணணும்னு அவனோட அப்பா தேடிட்டு இருக்காரு. பையனோட அப்பாக்கு அவங்க நக்சல் கிட்ட பணைய கைதியா இருக்காங்கன்னு தெரிய வருது. சரி பேசி கூட்டிட்டு வரலான்னு போனா அவரையும் சேர்த்து பிடிச்சி வச்சிடறாங்க. இந்த விஷயம் ஜெயமாக்கு அந்த ஊர்க்கார பையன் மூலியமா தெரிய வர ஜெயமா அவங்க அப்பாவோட பழைய துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போறாங்க. அங்க அந்த நக்சல் கிட்ட எங்க அப்பாவும் இந்த கூட்டத்துக்கு தலைவரா இருந்தவர் தான், அவரோட துப்பாக்கி தான் இது, நல்ல விஷயத்துக்காக தான் நீங்க நக்சலா இருக்கீங்க, ஆனா அதுவே அப்பாவி உயிருக்கு ஆபத்துனா நீங்க நல்லவங்களே கிடையாதுன்னு சொல்ல, அதை கேட்ட அவங்க ஜெயமாவோட பொண்ணு அப்புறம் அந்த பையன் பையனோட அப்பாவை விட்டுறாங்க. அவரும் மொய் பணம் பாக்கி வச்சிருக்காரு. அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பணம் போட்டு தன்னோட பையனையும் தன்னையும் காப்பாத்துனதுக்காக ஜெயமாக்கு கொடுக்குறாரு. ஜெயமாவோட எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்சிச்சுன்னு ஊர் பஞ்சாயத்து தலைவர்களாம் நிம்மதியா இருக்க அப்பன்னு பார்த்து திருப்பி ஜெயமா வீட்டுக்காரருக்கு நெஞ்சு வலி வந்துருது. இந்த வாட்டி ஹாஸ்பிட்டல் ஆறு லட்சம் செலவாகும்னு சொல்ல அப்போ ஜெயமாவோட ரெண்டாவது பொண்ணு பெரிய மனுஷி ஆகிறா. மறுபடியும் ஜெயமா அந்த பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வச்சு மொய் வசூல் பண்ண ஏற்பாடு பண்ண இதை கேள்விப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களாம் காசிக்கு டூருக்கு போலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க.